Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட்டும் சரி, இல்லை நான் இன்டர்வியூ போஸ்ட், ஸோ ரெண்டுலையுமே வந்து என்னுடைய நேம் வந்து வரல, நான் அதில் வந்து தேர்வாகலை அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ரொம்ப ஒரு மன கஷ்டத்தில் இருப்பீங்க. ஸோ என்னால் வந்து அதை புரிஞ்சிக்க முடியுது. எனக்கு கீப்பான் வந்து எனக்கு மெசேஜ் கால் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனீங்க. சரி, ஓகே, இது ஜென்ரலாக வந்து ஒரு வீடியோ பதிவாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரிசல்ட் வந்து நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரிசல்ட் எப்படி விடுவாங்க அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்திருக்கும். நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, பாஸ் பண்ணிவிடுவோம் பண்ண மாட்டோமாங்கிற அந்த ஒரு ஆசிலேஷன்லேயே இருக்கும். ஏன்னா நம்ம கன்ஃபார்மாக இது வந்து உறுதியாக சொல்ல முடியாத ஒரு ரிசல்ட். எந்த மாதிரி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் கொண்டு வருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம மெயின்ஸ் எழுதியிருப்போம். ஸோ மற்றவங்களும் எப்படி எழுதியிருக்காங்க, நான் பெட்டராக தான் எழுதியிருக்கேனா, இல்லை நம்மளை தாண்டி நிறைய பேர் நல்லா எழுதியிருக்காங்களா? ஸோ இந்த சந்தேகங்களுக்கு நடுவில் தான் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அடுத்தடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்களை வந்து நகர்த்திட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளானரில் குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்லாம் இந்த வருஷம் வந்து வரப்போகுது. Group four group two group one எல்லாமே வரப்போகுது. இருந்தாலும் இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிவிட்டு ஓகே அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கலாம், ஒரு குரூப் ஃபோராக இருக்கட்டும், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூக்கு படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு தாட்டு மைண்டுக்குள்ளே இதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இது கிடைச்சிடும், இது கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இது கிடைச்சிச்சுன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ வந்து கிடைச்சிருக்கும். நமக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா, இல்லை நமக்கு கிடைச்சிடுமா அப்படிங்கிற ஒரு கிளியர் வியூ இருக்கும். ஸோ நம்ம வந்து இன்டர்வியூ போஸ்டிங் செலக்ட் ஆனவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கன்ஃபார்ம் போஸ்டிங் தெரியும். இப்போ நான் இன்டர்வியூ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச்டு அப்படின்னு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அது எந்த ரேஷியோவில் வந்து அவங்க வந்து ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக தெரில. ஓகேங்களா? ஸோ அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறம் இந்த இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ அது ஒரு பெரிய லென்த்தி ப்ராசஸாக தான் போகும். ஓகேங்களா? ஸோ என்னோட ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து குரூப் ஃபோர் குரூப் டூ அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கு நீங்கள் வந்து தயாராகணும். ஏன்னா இப்போ இப்போ இன்கேஸ் வந்து இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்பர் வந்தவங்க கூட ஓகே தான். ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன சான்ஸ் அதில் இருக்குது. பட் எனக்கு வந்து வரல, எனக்கு நான் இன்டர்வியூலையும் வரல, இன்டர்வியூலையும் வரல அப்படிங்கிறவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நல்லா வருத்தப்படுங்க. ஓகே, அதை நினை அதை நினச்சி ஏன்னா வருத்தங்கிறது ஒரு நாள் இருக்க தான் செய்யும். உடனே சடனாலாம் எடுத்து வந்து யாராலுமே வந்து படிக்க முடியாது. உடனே வந்து ஓகே இப்போ உடனே எடுத்து படி, அடுத்து குரூப் ஃபோர் அப்படின்ட்டு பண்ண முடியாது. அதுக்கான ஒரு சின்ன மன வருத்தம்ங்கிறது இருக்க தான் செய்யும். அது உள்ளுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே அந்த மன வருத்தத்தை வந்து மேக்ஸிமம் இன்னைக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாளையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிராஸ் ஆன ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து படிக்க போகிறது கிடையாது. நிறைய பேத்துக்கு என்ன ஒரு தோணல் இருக்குன்னா, திரும்பவும் நம்ம வந்து இவங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து போட்டி போட்டு படிக்க முடியுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணியிருக்கீங்கனாலே ஒரு மினிமம் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்.
அந்த அளவுக்கு நீங்கள் ஓரளவு ஆல்ரெடி தயாரான ஒரு ஸ்டூடெண்ட்ஸு. நீங்கள் வந்து அடுத்து ஃபர்தராக வரக்கூடிய ப்ரிப்பரேஷனில் மீதி இருக்கக்கூடிய ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கவர் பண்ணி ஒரு ஓவரால் ரிவிஷன் கொடுக்க போகிறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதான் சொல்லுவாங்கல்ல, பாதி தூரம் ஆல்ரெடி நீங்கள் கடந்து வந்தவங்க. நீங்கள் திரும்பவும் அங்கேருந்து நீங்கள் வந்து கதை சொல்கிறல, இங்கேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள். ஸோ இங்கேருந்து வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணணும், இதான் வந்து நம்மளுடைய ஜாப்போட கோல் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்தீங்க, வந்துட்டு இந்த பக்கம் குரூப் டூக்காக போனீங்க, இங்கே ஒரு ஜாப் இருக்குது, இப்போ இங்கே கிடைக்கல, திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் வந்துட்டு திரும்ப இங்கே தான் போவீங்க. இந்த டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு, ஜஸ்ட் இந்த டிஸ்டன்ஸ் தான். நீ இங்கேருந்து வரவங்க கிடையாது, புதுசாக படிக்கிறவங்க தான் இங்கேருந்து வருவாங்க. ஆல்ரெடி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு குரூப் டூ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு என்ன பண்ண போறீங்க, அடுத்த ஃபர்தர் ப்ராசஸ் பண்ண போறீங்க. ஏன்னா இப்போ இந்த குரூப் டூவில் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக மைண்டில் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எழுதுறீங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு மெயின்ஸ் எப்படி எழுதுகிறோம், எப்படி எழுதணும், எல்லாத்துக்கும் ஒரு புதுசாக இருக்கும். ஓகே, ஒரு சிலருக்கு மட்டும் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே புதுசு. அப்படிங்கும் போது இதில் நம்மளுடைய பெஸ்ட்டு கொடுக்குறது அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதை பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நாட்கள் ஓடி போயிருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த ஐடியா, அந்த அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூக்கு நீங்கள் கொஞ்சம் எய்ம் பண்ணுங்கள். ஈவன் குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி எய்ம் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன ஒரு பெரிய பயம் வந்திருக்குன்னா, நம்ம குரூப் டூவில் ப்ரிலிமினரியை பாஸ் பண்ணி மெயின்ஸ் எழுதி நம்ம இப்போ வந்து இங்கே நிற்கிறோம். ஆனால் இப்போ குரூப் ஃபோர் படிக்கிறவங்க பயங்கர வேகமாக படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நமக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏன் பயம் வர ஆரம்பிச்சுன்னா, அவங்க ஒரு ஃபோக்கஸ்டாக வந்து நமக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத வச்சு அவங்க வந்து பிளானர் வந்ததுக்கு அப்புறம் இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன பயம் வந்திருக்கும், நம்ம இதை நம்பி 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 நம்ம இந்த பக்கம் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் விட்டோமே, இப்போ சடனாக அவங்களோட வந்து நம்ம ட்ராவல் பண்ணிட முடியுமானா தாராளமாக முடியும். ஏன்னா அவங்கள தாண்டி நீங்கள் முன்னாடி இருக்கீங்க. ஆல்ரெடி ஒரு எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் உங்கள் நம்பர் வந்து நீங்கள் மெயின்ஸ் வரைக்கும் போயிருக்கீங்க. மெயின்ஸ்லேயும் நீங்கள் ஓரளவு கண்டென்ட் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே தான் இங்கே வந்து உங்களுக்கு பயன்படுத்த போகிறீங்க நீங்கள். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. படிச்சதை ரிவிஷன் பண்ண போகிறீங்க, படிக்காததை எக்ஸ்ட்ரா படிக்க போகிறீங்க, அவ்வளோதானே. ஒரு பிளான் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஏதாவது ஒரு ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுங்கள். அது what ever it is, நீங்கள் எங்கே உங்களோட ஓன் ஸ்டடி பிளானாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து யாராவது நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் வந்து ஃபாலோ போட்டிருக்காங்க, இப்போ நான் போட்டிருக்கேன், என்ன மாதிரி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஸோ அதை எடுத்து டக்குன்னு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்க தானே, உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பிளான் போடுங்க. அடுத்த நாலு மாதம் நான் எப்படி படிக்கணும், அடுத்து ரிவிஷன் எப்படி பண்ணணும், ஸோ எனக்கு உங்களுக்கு எது எதெல்லாம் தெரியும், எது எதெல்லாம் தெரியாது, எது ஃபோக்கஸ்டாக எடுத்து படிக்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி நாள் வந்து நீங்கள் விட்டுருங்க, நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இதை மைண்டில் வச்சுக்கவே கூடாது. நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படிங்கிறது நமக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நினச்சிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், எவ்வளோ பேர் வந்து இப்போ வந்து அடுத்து குரூப் ஃபோர் குரூப் டூ படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் ஒரு இடத்துல ப்ரூஃப் பண்ணிட்டீங்க, ஓகே என்னோட நேம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கு, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் பேர் எழுதின ஒரு எக்ஸாமில் ஆறாயிரம் பேர்த்தில் நான் ஒரு ஆளாக வந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருமை தான்.
ஓகே, கிடைக்கல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து மெயின்ஸ் எழுதுறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாதனால தான் உங்களுக்கு அது கிடைக்காம போச்சு. பட் ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணீங்கல்ல, அதோட ரிஃப்ளெக்ட் வந்து கண்டிப்பாக குரூப் ஃபோரில் நடக்கும். விட்டுறாதீங்க நான் சொல்கிறேன். விட்டுட்டிங்கன்னா இந்த குரூப் டூ இந்த குரூப் டூ பாஸ் பண்ணதே நம்ம நமக்கு வந்து ஒரு நெகட்டிவாக ஃபீல் ஆகிடும். ஏன்டா அந்த குரூப் டூ ப்ரிலிமினரி பாஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணல் வந்துடும். அது ஒரு நல்ல சான்ஸ், அது உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கும். இது எல்லாருக்குமே இந்த அனுபவம் கிடைக்காது. குரூப் டூ ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த மெயின்ஸோட அனுபவம் கிடைச்சிருக்கும். நாளை கழிச்சு நீங்கள் ஒரு இன்னொரு குரூப் டூ நீங்கள் வர இந்த இதில் வரப்போகுது, ஆகஸ்ட் மாதம் வரும், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அவங்க அந்த அந்த இடத்துல நீங்கள் தான் வந்து ஹீரோவாக இருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த இடத்துல மெயின்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ப்ரிலிமினரி எழுதி முடிச்சு வந்ததுமே நீங்கள் மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அனுபவம் இருக்குது, விட மாட்டீங்க. போஸ்டிங் கம்மியாக இருந்தாலும் விட மாட்டீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்னமும் அந்த குரூப் டூ நான் இன்டர்வியூக்கான போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளானரில் வந்திருக்கக்கூடியது இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ உங்களுக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய இருக்குது. அதனால் இது விட்டுட்டுமே அப்படின்ட்டு வருத்தப்படாதீங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா நமக்கு சாதகமாக எல்லாமே அமையும். ஒவ்வொரு டைமும் நமக்கு வந்து கிட்ட வந்து கிட்ட வந்து போகிறது வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு பலன் வந்து உங்களுக்கு ஓரளவு திருப்தியாக வரக்கூடிய ஒரு விஷயமா தான் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் இந்த ஆறு மாதம். ஏன்னா நமக்கு வந்து அதுக்கடுத்து எக்ஸாம் எப்போ வரப்போகுது ஏது வரப்போகுதுன்னு தெரியலன்னா நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். நமக்கு தெரிஞ்சிருச்சு ஜூன் மாதம்னு உங்களுக்கு என்னது குரூப் ஃபோர் எக்ஸாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குரூப் டூ வந்து அடுத்தது வந்துடும். அடுத்து குரூப் ஒன் அப்படியே வரிசையாக வருது. அப்படி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதுக்கு அடுத்ததுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம அடுத்த அஞ்சு மாதம் நாலு மாதம் நம்ம வந்து தொடர்ந்து படித்தோம்னா ஒவ்வொன்றுலையுமே நம்மளால் வந்து பார்த்தோன்னா நம்மளோட டேலண்ட்டை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணலாம். நம்ம யாருங்கிறது நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணலாம், நிரூபிக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப வந்து என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் டவுன் ஆகிடக்கூடாது. அதாவது இப்போ ஃபர்தராக படிச்சுட்டு இருக்கிறவங்கள விட நீங்கள் வந்து டவுன் ஆகிடக்கூடாது. அவங்களே ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஆரம்பித்தவங்களே ஒரு கான்ஃபிடண்ட்டாக படிக்கிறாங்க. குரூப் டூ ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணாதவங்களே ஒரு கான்ஃபிடண்ட்டாக படிக்கிறாங்க. ஓகே, இந்த தடவை நான் குரூப் ஒன் குரூப் டூ இல்லை குரூப் ஃபோர் ரெண்டு மூணில் ஏதோ ஒரு போஸ்ட் நான் வாங்கிடுவேன், அட்லீஸ்ட் குரூப் ஃபோர் இல்லையா குரூப் டூ எதுலேயோ ஒன்று வாங்கிடுவேங்கிற ஒரு கான்ஃபிடண்ட்டோட படிக்கிறாங்க. ஈவன் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த அந்த குரூப் ஃபோராக இருக்கட்டும் குரூப் டூவாக இருக்கட்டும், அதில் வந்து தேர்ச்சி பெறாதவங்க கூட இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களாம் எந்த ஒரு கான்ஃபிடென்ட் நகர்றாங்க? நீங்களும் அதே தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்களும் அதே கேட்டகரி தான். என்ன அவங்கள விட கொஞ்சம் முன்னாடி போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்தவங்க நீங்கள், எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன். உங்களுக்கு குரூப் டூ படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். குரூப் ஃபோர் படிக்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எடுத்து உங்களுக்கு மேலே ஒரு இருபது மார்க் எடுத்து சேர்த்து உங்களால் ஒன் செவன்ட்டி ஃபைவ் எடுக்க முடியாதா? தாராளமாக எடுக்கலாம். உங்களோட தப்பை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதை நீங்கள் சரியாக நீங்கள் இந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணாலே நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம்.
சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க, நாளையிலிருந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்குள்ள ஒரு ஓன் ஸ்டடி பிளானோ இல்லை யாராவது ஒரு ஸ்டடி பிளான் போட்டிருந்தாங்கன்னா அதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. யோசிக்காதீங்க, யோசிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. நான் ஏன் இந்த வீடியோ பதிவு நான் வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன்னா, இதே இன்கேஸ் வந்து நம்ம பிளானர் என்ன ரிலீஸ் பண்ணல, எக்ஸாம் எப்போ போடுவாங்க தெரியாதுன்னா ஓகே, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஓகே அடுத்து ஃபர்தராக குரூப் டூ விட்டவங்க படிங்கப்பா, இல்லை அவங்களே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பட் இப்போ ஏன் நான் வந்து சொல்கிறேன்னா, நாட்கள் குறைவு, ரொம்ப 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 கம்மி. இன்னமும் உங்களுக்கு மன வருத்தங்கள் அதிகமாகும். உங்களை விட்டனா என்ன ஆகும், இன்றைக்கி வருத்தப்படுவீங்க, நாளைக்கு வருத்தப்படுவீங்க, நாளை மறுநாள் வருத்தப்படுவீங்க. வருத்தப்பட்டு பட்டு பட்டு பத்து நாள் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பதினஞ்சு நாள் கழித்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இன்னமும் பயத்தை வந்து உங்களுக்கு அதிகரிச்சிடும். ஏன்னா நமக்கு வந்து ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோர் விடுவாங்க, ஐயோ நோட்டிஃபிகேஷன் விட்டாங்களா, இன்னமும் பயத்தை அதிகரிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஸ்டேபிளாக மைண்ட் வச்சுக்கோங்க, ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க. நம்ம இவ்வளோ தூரம் வந்த நமக்கு அந்த இலக்கை அடையிறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஈஸியாக அடையலாம், நல்ல ஸ்கோரோடவே அடையலாம். நீங்கள் வருத்தமே பட தேவையில்லை. நம்ம புதுசாக ஒரு விஷயம் ஓகே நமக்கு அது தவறி போயிடுச்சு பரவாயில்ல, அடுத்தது குரூப் ஃபோர் குரூப் டூ நமக்கு எல்லாமே பழக்கப்பட்ட ஒரு எக்ஸாம். குரூப் ஃபோராக ஆல்ரெடி நான் எழுதியிருக்கேன், குரூப் டூவாக தான் போனதாக எழுதுனது, எல்லாம் பழக்கப்பட்ட எக்ஸாம். உங்களோட திறமை நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜாக இறங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அதில் காட்டலாம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய நாட்கள் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நான் சடனாக வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும், கன்ஃபார்மாக கடுப்பாக தான் இருக்கும். உடனே எப்படி சார் மனசு மாறுது? ஓகே, மாறுறது கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இப்போ உங்கள் காதுக்குள்ளே ஜஸ்ட்டு கேட்டுப்பீங்க, ஆனால் ஒரு ரெண்டு நாள் கழித்து அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் இப்பயே சொல்லிடுறேன். கண்டிப்பாக ரெண்டு நாள் கழித்து நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கான ஒரு ரியாக்ஷன் வந்து உங்கள் சைடில் இருக்கும். அதிகபட்சம் ரெண்டு நாள் டு மூணு நாள் தான் அதிகபட்சம். ஒரு சிலர் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸ்டார்ட் மீன்ஸ் என்னது, மைண்டில் எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஒரு சிலர் ரெண்டாவது நாள், ஒரு சிலர் மூணாவது நாள். ஆனால் கண்டிப்பாக சொன்னக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு வந்து தேர்டு டேக்கு அப்புறம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ ரொம்ப போட்டு மைண்டில் குழப்பிக்க வேணாம், ரொம்பவும் வருத்தப்பட வேண்டாம். ஓகேங்களா? வருத்தப்பட்டுட்டு அது நீங்கள் வந்து அந்த நம்ம வந்து வருத்தப்படுற என்னது, ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்புவோம். ஓகேங்களா? ஒன்று ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்புவோம், இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட புலம்புவோம். அடுத்து வந்து இதை பற்றி சம்மந்தமாக நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். இன்னமும் நமக்கு அது வந்து பார்த்தோன்னா மன வருத்தத்தை அதிகமாக கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய புத்தகம் தான். புத்தகத்தை எடுங்க, திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. திரும்ப காட்டி நாலு மாதம் போய்ட்டு இந்த பொங்கல் முடிஞ்சுன்னா அடுத்த அடுத்த நாலு மாதத்தில் எக்ஸாம் திரும்ப காட்டி வந்துடும். அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி, அடுத்த வாய்ப்பு உங்ககிட்ட ரெடியாக இருக்குது. நீங்கள் இன்னமும் நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.